ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், முதலாவது இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சுன்ற மாதிரி ஆட்டை அடிச்சு மாட்டை அடிச்சு நாயை அடிச்சு கடைசியா எலியை கூட அடிச்சு தின்றது அளவுக்கு விளக்கிட்டாங்க. ரெண்டு பேர் வந்து எலி இறைச்சியோட பிடிபட்டிருக்காங்க, அதை பற்றி பார்க்க போறோம். மற்றது இன்னொன்று, இந்த ஹிஸ்புல்லா, அதாவது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில டைம் பம் ஒன்று செட் பண்ணி இருக்குது. அது எப்ப மிகப்பெரிய போரா வெடிக்கும் என்று சொல்லி தெரியல, இப்பவோ அப்பவோ ஒன்று இருக்குது, அது இந்த நொடியோ அந்த நொடியோன்னு சொல்லி இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எப்ப வந்து தலையசைக்கிறாரோ அப்ப அந்த டைம் பெரிய ஒரு போரா வெடிக்கும். அது உலக போரா கூட மாற சான்ஸ் இருக்கு. அதை பற்றியும் பார்க்க போறோம். நாங்கள் ஒன் பை ஒன்னா பார்ப்போம், நிகழ்ச்சிக்கு போகலாம். எலியை வித்துட்டாங்க என்று சொன்னா நீங்க நினைப்பீங்க, ஓ சைனாவில் ஜப்பான்ல கொரியாவில எல்லாம் எலியை விற்கிறாங்க, இதுல என்ன பெரிய விஷயம் என்று கேட்டீங்கன்னு சொன்னா, எலி வித்தது சைனாவிலேயோ ஜப்பான்லேயோ கொரியாவிலேயோ இல்லை, ஸ்ரீலங்காவில். அதாவது கந்தளாய் நீர்த்தேக்க பிரதேசத்துல ஒரு இடத்துல வனவிலங்குகள் அதிகமாக வேட்டையாடப்பட்டு விற்கப்படுகின்றது என்று சொல்லி வனவிலங்கு துறையினருக்கு புகார் போயிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில என்ன செய்யணும்னு சொன்னா, கனநாள் அந்த புகார் போறதன் அடிப்படையில சிகிரியா வனவிலங்கு துறையினர் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த கந்தளாய் பகுதிக்கு ஒரு ரைடு ஒன்று போறாங்க இந்த புகாரின் அடிப்படையில. அப்படி போயக்கல அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து நாலு பேர் இருந்திருக்கிறார்கள். வனவிலங்கு துறையினரை கண்ணோன்னு ரெண்டு பேர் ஓடிட்டார்கள், மிச்சம் இரண்டு பேர் குடிபடுறார்கள். என்னத்தோட குடிபடுறாங்கன்னு சொன்னா, இவையில் போய் பார்த்தது வனவிலங்கு சம்பந்தமான, அதாவது மான்கள், சில விலங்கு சில விலங்குகள் வந்து விற்கக்கூடாது, மான்கள் அரிதாகி போகின்ற அதனால விற்கக்கூடாது. ஆனால் இவையில் பிடிபட்டது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பது கிலோ திருகோணமலை எலி இறைச்சியோட பிடிபட்டிருக்க. இப்ப காசுக்காக வேண்டி இந்த எலி இறைச்சியெல்லாம் அடிச்சு விற்கணும். யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்கள்ல மாட்டிறைச்சின்னு சொல்லி நாய் இறைச்சி எல்லாம் வித்த கதைகள் இருக்கின்றது. இப்ப இதுல மா எலி இறைச்சி விற்கின்றது காசுக்கா விற்கின்றது ஒரு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு தெரியும், சைனாவில உகான் என்ற ஒரு இடத்துல வனவிலங்கு இறைச்சிகள் விற்கப்படுற இடத்துல இருந்துதான் இந்த கொரோனா வைரஸ் என்று சொல்லி சொல்லி வெளியில வந்தது. இவ்வாறு எந்தெந்த விலங்குகளுக்குள்ள நாங்க உண்கின்ற வளமைக்கு மாறாக உண்கின்ற இறைச்சிகள்ல எந்தெந்த விலங்குகளுக்கு எந்தெந்த கிருமிகள் இருக்கும், அது மனிதனை எப்போது தாக்கும் என்று தெரியாத நேரத்துல நாங்கள் கண்ட கண்ட இறைச்சிகளையும் வேண்டி சாப்பிடுறதை நிறுத்தி கொள்ளணும். இப்ப நாங்கள் சாப்பிட்றபடியா தான், யாரும் வேண்டி சாப்பிட்றபடியா தான் இந்த இப்படியானாக்கள் வந்து எலி இறைச்சி, நாய் இறைச்சி, நரி இறைச்சி எல்லாத்தையும் கொண்டு வந்து வித்துட்டு போறார்கள். ஸோ நாங்கள் இறைச்சியை வேண்டைக்க மிகவும் அவதானமாக என்ன இறைச்சி என்று சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வேண்டி சாப்பிட வேண்டும். அதாவது அப்படியாவது ஏதாவது வித்தியாசங்கள் தெரிந்தால் உடனடியாக உரிய திணைக்களங்களுக்கு நாங்கள் முறைப்பாடு செய்ய வேண்டும். ரெண்டாவது பார்க்கிறோம், எங்களோட லெபனானும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல். அது லெபனான் சொன்னா ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான த மோதல். இது ஒரு மிகப்பெரிய தீவிரமான நிலையில சென்று கொண்டிருந்தது உங்களுக்கு தெரியும். கடைசி வீடியோ நான் போட்டிருந்தேன். லெபனான் வந்து இஸ்ரேலுக்கு மேல ராக்கெட் தாக்குதல் நடத்தலும், பதிலுக்காக இஸ்ரேல் வந்து லெபனான் மிகப்பெரிய முக்கியமான தளபதிகளை கொல்றதும் இப்படி போய்கொண்டு இருந்தது. இப்படியான காலகட்டத்தில் வெள்ளிக்கிழமை என்ன நடக்குதுன்னு சொன்னா, இஸ்ரேல்ல வந்து ஒரு பகுதி இருக்குது, கோலன் குன்றுகள். அதாவது முந்தி வந்து ஸ்ரீயாண்ட சிரியாண்ட கட்டுப்பாட்டுக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஆறு நாள் போருக்கு பிறகு இஸ்ரேல் கட்டுப்பாட்டுக்கு வந்தது. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இஸ்ரேலோட இணைக்கப்பட்ட இந்த கோலன் குன்றுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஏர் இருக்குன்னு சொன்னா ட்ரூஸ் கம்யூனிட்டி என்ற ஒரு இனம் இருக்குது, ஜூதர்கள் அல்ல, ட்ரூஸ் கம்யூனிட்டி. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு சிட்டி ஒன்று இருக்குது, மஜ்டல் ஷாம்ஸ் என்ற ஒரு சிட்டி. அந்த சிட்டியில ஒரு கால்பந்து விளையாட்டு தளம் ஒன்று இருக்கின்றது, விளையாட்டு மைதானம். இந்த மைதானத்துல கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு ரொக்கெட் தாக்குதல் ஒன்று நடக்குது. அந்த ரொக்கெட் தாக்குதல் நடக்க அங்க இருந்து யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் சின்ன பிள்ளைகள், பதினைந்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் விளையாடி கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தவர்கள்ல இந்த ரொக்கெட் தாக்குதலால் பன்னெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த ரொக்கெட் தாக்குதல் நடந்த உடனே ஹமாஸ் அந்த அதாவது ஹிஸ்புல்லா வந்து கிளைம் பண்ணது இந்த தாக்குதலை தாங்க தான் செய்தேன்னு சொல்லி, அப்புறம் கொஞ்ச நேரத்தால சொல்லுது தாங்க இந்த தாக்குதலை செய்யவில்லை என்று திட்டவட்டமா மறக்குது. ஆனால் ஐடிஎஃப் வந்து இஸ்ரேல் இஸ்ரேல் டிஃபென்ஸ் செக்ரட்டரி வந்து சொல்றார், இது கட்டாயம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இது கட்டாயம் வந்து இஸ்ரே ஹிஸ்புல்லா தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருக்குது என்று சொன்ன அதே நேரம் ஸ்டேட் செக்ரட்டரி ஆஃப் அமெரிக்கா அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் சொல்லியிருக்கிறார், அமெரிக்கா அந்த ஆண்டனி பிளிங்கன் சொல்லியிருக்கிறார், இந்த தாக்குதல் is Hezbollah அந்த பகுதியில இருந்து தான் வந்த தாக்குதல், அவர்கள் தான் கட்டாயம் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கோம்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கேக்கல அந்த தாக்குதல் நடந்த நேரத்துல இஸ்ரேலின் பிரதமர் நெந்தவின் பெஞ்சமின் நெத்தனியாகு வந்து அமெரிக்காவில் இருக்கிறார். அவர் உடனே ஒரு அவசர கூட்டத்துக்காக அங்கேருந்து வெளிக்கிடைக்கு முதலே ஏர்போர்ட்டுக்கு வரைக்கும் முதலே சொல்லிட்டு போறார், இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா வந்து மிகப்பெரிய விலையை கொடுக்கும்னு சொல்லி. அதே அதே தான் சொல்லியிருக்கிறார் செக்ரட்டரி, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர் மாதிரி தான் சொல்லியிருக்கிறார், ஹிஸ்புல்லா வந்து ஒரு மிகப்பெரிய விலையை இந்த தாக்குதலுக்கு கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அடுத்த நாள் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலின் விமானங்கள் நிறைய பலதரப்பட்ட விமானங்கள் ஹிஸ்புல்லாண்ட பகுதிக்குள்ள ஆட ஆழ ஊடுருவி மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றன. அவையோட ஆயுத களஞ்சியங்கள் மற்றும் அந்த இந்த இராணுவ நடவடிக்கைகள் ஈடுபட ஈடுபட செயல்படுகின்ற மிக முக்கியமான கட்டிடங்கள் என்பவற்றில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி போய்க்கல எப்போ வேணுமென்றாலும் ஐடிஎஃப் வந்து இஸ்ரேல் போர்சஸ் வந்து லெபனானுக்கு இறங்கி ஹிஸ்புல்லா தாக்கலாம் என்ற சந்த சந்தர்ப்பம் தான் இருக்கின்றது. இஸ்ரேலும் சொல்லி இருக்குது, எல்லாரும் ரெடியா இருங்கோ, லெபனான்ல இருக்கிற ஐடிஎஃப் ஃபோர்சஸ் ஐடிஎஃப் இறங்க எப்போ வேணுமென்றாலும் உத்தரவுக்கேற்ப உள்ளுக்கு இறங்கி மிகப்பெரிய தாக்குதலில் ஈடுபடணும்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கோ தெரியலைன்னு சொன்னா அமெரிக்காவில் ஒரு தேர்தல் போய் கொண்டு கேட்கல, அமெரிக்காண்ட முக்கியமான சப்போர்ட்டை வந்து இஸ்ரேலுக்கு வழங்க முடியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு தேர்தல் இருக்கேக்க ஒரு பரபரப்பாக இருக்கேக்கல இதுக்கு வந்து தங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை வழங்குவார்களோ தெரியல. ஸோ இப்பொழுது இந்த தாக்குதல் நடப்பதற்கான சாத்தியக்கூறு என்னை பொறுத்த மட்டும் இல்லை என்றாலும் ஒரு மிகப்பெரிய தீவிரமான தன்மை தான் இருக்கின்றது. இதே நேரம் ஈரான் சொல்லுகின்றது, அமெரிக்க இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் நடத்தினால் தாங்கள் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவார்கள் சொல்லி. அதே நேரம் ஹவுதி ஹவுதியை பார்த்தீங்கன்னு சொன்னா போன கிழமை இஸ்ரேலுக்கு மேல ஒரு ட்ரோன் அட்டாக் நடத்தினவேல் அந்த அட்டாக்குக்கு இஸ்ரேல் வந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் போய் மிகப்பெரிய தாக்குதல் வந்து துறைமுகத்தில் நடத்தி ஹவுதிகளுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தினது. ஸோ அவர்களும் போருக்கு ரெடியாக தான் இருக்கிறார்கள். ஹமாஸும் ஏற்கனவே ஓரளவு அழிக்கப்பட்டு மிச்சி மீதி மிஞ்சி போயிருக்கின்றது. ஆஹ் அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாட்டிக்கும் ஒருவேளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஹிஸ்புல்லா அது ஹமாஸோட அட்டாக்குங்கிறாங்க இஸ்ரேல், அமெரிக்கா சொன்ன அமெரிக்கா இதை எதிர்கேட்க இஸ்ரேல் சொன்னது ஆஹ் இஸ்ரேல் தனியே நின்று இந்த போரை செய்ய வேணுமெண்டா இருந்தாலும் தனியே நின்று செய்யும். இந்த போரை வந்து தனியே இஸ்ரேல் செய்ய வேண்டுமாக இருந்தால் போரை வந்து இஸ்ரேல் தனித்து நின்று செய்யும் என்ற மாதிரி லெபனானுக்குள்ளே இறங்கி ஹிஸ்புல்லாவோட தனியே நின்று சண்டை பிடிக்கிறதுக்கு இஸ்ரேல் ரெடி ஆகுதோ இல்லாட்டிக்கு அமெரிக்கான்ற சப்போர்ட்டை பார்த்துருக்கோ தெரியல. ஆனா மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடந்தே ஆகும். அப்படி ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் அது மூன்றாம் உலக போராக மாறுறதுக்குரிய சாத்தியக்கூறும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன நடக்குது, இஸ்ரேல் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அப்படி ஏதாவது நியூஸ் வந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் தரேன். பாய்.